நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அருமையான ஒரு செம்மண் பூமியை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 2.75 ஏக்கர் இருக்குது. 2.75 ஏக்கரு சுத்தமான செம்மண் பூமி. 20 அடி பாதை வசதியோடு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கு. ஆமாம் நண்பர்களே, ஒரு நல்ல ஃபார்ம் ஹவுஸு வைக்கிறதுக்கு ஒரு அருமையான இடம். பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா தோப்புகள் அதிகமாக வச்சுருக்காங்க. தென்னந்தோப்பு, இந்த மாதிரி கொய்யா தோப்பு போன்ற தோப்புகள் வந்து அதிகமாக வச்சுருக்காங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா தேனி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. தேனி மாவட்டம் வத்தலகுண்டுக்கு மிக அருகில் வந்து இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு நண்பர்களே. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 2.75 ஏக்கரு. பண்ணை போடுறதுக்கும் ஃபார்ம் ஹவுஸ் போடுறதுக்கும் வந்து ஒரு அருமையான இடம். சுத்தமான ஒரு செம்மண் பூமி இந்த பூமி. நல்லா வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேற்கு தொடர்ச்சி மலைக்கு ஒரே அடிவாரம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொடைக்கானலுக்கு போகிறதுக்கு அடிவாரத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா வத்தலகுண்டு அமைஞ்சிருக்கு. அந்த வத்தலகுண்டுக்கு பார்த்திங்கன்னா மிக பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா ஊர் பேர் வந்து கெங்குவார்பட்டி. இது வந்து தேனி மாவட்டத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. சுற்றியுமே பார்த்திங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலைக்கு அடிவாரத்தில் ஒரு நல்ல சுத்தமான செம்மண் பூமி தற்போது வந்து பார்த்திங்கன்னா விலைக்கு வந்திருக்கு. இந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிங்கிள் ஓனர் தான். சிங்கிள் ஓனரு. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 2.75 ஏக்கரு. சுற்றி வந்து பார்த்திங்கன்னா மலைகளும் வீடு இந்த மாதிரி செட்டுகள் இந்த மாதிரிலாம் இருக்குது. பாதை வசதியோடு பார்த்திங்கன்னா இந்த 2.75 ஏக்கரை வந்து அமைஞ்சிருக்கு நண்பர்களே. ஒரு ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா விலை வந்து 15 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரோட விலை வந்து 15 லட்ச ரூபா. ஒரு ரெடி காசு பார்ட்டியாக இருந்தால் கொஞ்சம் விலையை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம்னு லேண்ட் ஓனர் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நேரடியாக விவசாயி கையில் தான் இருக்குது. நேரடி ஓனர் கண்ட்ரோலில் தான் அந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 2.75 ஏக்கரு. செம்மண் பூமியாக இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா விவசாயத்துக்கு ஒரு அருமையான ஒரு இடம் நண்பர்களே. அதுவும் குறிப்பாக சொல்லவே வேணாம். தேனி மாவட்டங்களில் முருங்கைக்காய், முட்டைக்கோசு, அதுபோக வந்து பன்னீர் திராட்சை இந்த மாதிரியான சாகுபடிகள் வந்து கரும்பு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தேனி மாவட்டத்தில் மிக சிறப்பாக வந்து விளையக்கூடிய ஒரு பகுதி. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்ல விவசாயத்துக்கு ஏற்ற பகுதியில் தான் அந்த 2.75 ஏக்கர் செம்மண் பூமி வந்து விலைக்கு வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா வத்தலகுண்டுக்கு மிக அருகில் இருக்குது. தேனி மாவட்டத்துக்கு எல்லைக்கு உட்பட்ட ஒரு பகுதியில் தான் இந்த விவசாய பூமி அமைஞ்சிருக்கு. இது வந்து ஏக்கர் வந்து விலை வந்து 15 லட்ச ரூபா. ஊர் வந்து கெங்குவார்பட்டி. இதை வந்து வாங்க விருப்பப்படக்கூடியவங்க வந்து உடனடியாக இடம் பிடிச்சிக்கிருச்சுன்னா நேரடியாக வந்து பார்ட்டிகிட்ட வந்து ரெடி காசு வச்சுருந்தோம்னா சற்று வந்து விலையை வந்து பேசி குறைச்சிக்கலாம். இந்த இடம் வாங்க விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் வந்து நம்முடைய லேண்ட் இன்ஃபர்மேஷனுடைய கான்டாக்ட் நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணால் வந்து இந்த இடத்த வந்து பார்த்து விலை பேசி நேரில் வாங்கிக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். இந்த போன்ற விவசாய பூமிகளை வந்து தொடர்ந்து பார்க்க நம்முடைய லேண்ட் இன்ஃபர்மேஷனுடைய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்ம சேனலில் அக்ரி லேண்டை வந்து தொடர்ந்து போட்டுட்டு வரோம். மறக்காமல் நம்ம லேண்ட் இன்ஃபர்மேஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.